Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RESERVE BANK வந்து அது கீழே உள்ள எல்லாருக்குமே வந்து எல்லா பேங்க்குக்கும் வங்கிகளுக்குமான ஒரு அப்டேட் பண் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நோ your KYC, அந்த கேஒய்சி அப்டேட் இருக்குல்ல, உங்களோட கஸ்டமரோட நம்மளோட டீட்டெயில்ஸை வந்து பேங்க்கில் எல்லா பேங்க்லேயுமே நம்ம போய் அப்டேட் பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும். அதாவது நம்மளோட கணக்கு வந்து இதாகிடும், லாக் ஆகிடும் அப்புறம். அதனால் வந்துட்டு நம்ம நம்மளோட ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் என்னென்ன ப்ரூஃப்லாம் வச்சுக்கோமோ, ஐடி ப்ரூஃப்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கவுங்க பேங்க் எந்த பிரான்ச்சில் நீங்கள் வச்சுக்கீங்களோ, எந்த வங்கி பேங்க்கு, இந்தியன் பேங்க்கு, இந்தியன் ஓவர்சீஸு, கனரா பேங்க், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, எந்தெந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த கேஒய்சியை அப்டேட் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களோட ஜிபே, ஃபோன்பே, இந்த ஆன்லைன் நெட்வொர்க் பே பேங்கிங் இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆக்சஸ் ஆகும். அதே மாதிரி நிறையா வந்து இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து கலெக்டர் கூட வந்திருந்தாங்க. அண்ட் ரிசர்வ் ப வங்கியில் இருக்கிற டெப்யூட்டி கமிஷனர் அவங்க இருக்காங்க. அப்புறம் எல்லா மேலாளர், இந்தியன் ஓவர்சீஸ், இந்தியன் பேங்க்கில் உள்ளவங்க எல்லாருமே, சீஃப் ஆளுங்க எல்லாருமே அங்கே இருந்தாங்க. இந்த மீட்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருக்கண்டலம் அந்த இடத்துல தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது பகுதியில் உள்ள எல்லாருமே அது வந்து இப்போ எல்லாருக்குமே தெரியணும், எல்லாருக்குமே அக்கௌண்ட்டு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து கலெக்டர் சார் கூட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து எல்லாருக்குமே நம்ம வந்து எல்லாருமே இப்போ இப்போது அரசு திட்டங்கள் எல்லாரும் எல்லாமே நமக்கு வந்து பேங்க்கு மூலயமா தான் கிடைக்கிது. அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அண்ட் அவங்கள வந்து அந்த ஃபாலோ பண்ணணும். கேஒய்சி அப்டேட் பண்ணிவிடுங்க. அப்படின்னா தான் மகளிர் குழுவிலேருந்து எல்லாமே உங்களுக்கு காசு வந்து அப்டேட் ஆகும். மகளிர் காசாக இருக்கட்டும், வந்து அவங்க இலவசமாக கிடைக்கிற எந்த ஒரு சலுகைகளும், ஊனமுற்றோர்களுக்கான நிதிகள், இந்த மாதிரி எல்லா ஃபண்டுமே நமக்கு வந்து நீங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணி அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் நம்ம என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாமே நம்ம அப்டேட் பண்ணியிருந்தால் தான், கரண்ட்டில் வச்சுருந்தா தான் அது வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கும். அதுவும் ஒரு டிஃபால்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்துட்டு நம்மளோட கேஒய்சியை அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விழிப்புணர்வுக்காக வந்து ஒரு இது ட்ராமா மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதில் வந்து என்னென்ன இன்சூரன்ஸ் திட்டங்கள் இருக்குது, பிரதமரோட இன்சூரன்ஸ் திட்டம் என்ன இருக்குது, இளைஞர்களுக்கான அந்த கடன் என்னென்ன எப்படி கொடுக்குறாங்க, என்ன பண்ணலாம், அதெல்லாம் கூட வங்கியில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்புறம் பென்ஷன் திட்டம், முதியோர்களுக்கான பென்ஷன் திட்டமும் இருக்குல்ல, இது எல்லாமே பற்றி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வங்கிகள் வந்து நமக்கு அவ்வளோ இதுவாக இருக்குது. அது மாதிரி பாஸ்வேர்டு, ஓடிபி யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது, ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முக்கியமாக எல்லாருக்குமே அங்கே வந்தது ஃபுல்லாகவே ரொம்ப கிராமம் அது, அங்கே உள்ளவங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ்லேயுமே வந்து ஆக்சிடென்டலாகவும் இருக்குது, இயற்கை நேச்சுரல் டெத்துக்கும் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயமும் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இதில் வந்து மேலும் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா உங்கள் உங்களோட பிரான்ச் எங்கேவோ அந்த பேங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து சே சே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அது ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்குள்ளே உ அவங்கவுங்க எல்லாருமே அவங்களோட கேஒய்சி வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரிசர்வ் பேங்க் வங்கி வந்து இப்போ எடுத்திருக்கிற புதிய முயற்சி. Thanks for வாட்சிங். Bye, take care.